இப்போ கொல்லாக்காய் வேண்டி பலாக்காய் வெட்டுவோம். இது அருகாமனை, இந்த அருகாமனை பாருங்கள், இங்கே இருக்க அருகாமனை மனையை விட வேறு மாதிரி இருக்கும். இதை வெட்டுவோம், வெட்டி வேக போடுவோம். இந்த மாதிரி ஏற்கனவே இதில் முக்கால்வாசி காய் சமையல் பண்ணிட்டேன். இது கொல்லாக்காண்டி இது வச்சுருந்தேன். இந்த மாதிரி வெட்டி இந்த நடுவில் இருக்க தண்டு இந்த தோலை சீவிடணும். இப்படி இந்த மாதிரி தோலை சீவிட்டால் வந்துடும். இதில் என்னென்னா ஒவ்வொரு பொதுவாக பலாக்காய் வந்து வேக நேரமாக ரொம்ப நேரம்தான் எடுக்கும். குக்கரில் வச்சு ரெண்டு மூணு விசில் அடித்தாலும் கூட அதுக்கு பின்னாடி சமையல் பண்ணால் கூட குழையாது. எப்படி பீஸ் போடுறோமோ அப்படியே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு மரத்துக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். இந்த இந்த காய் அதை சேர்ந்தது சீக்கிரம் சீக்கிரம் வெந்துடும். அன்றைக்கி சமையல் பண்ணும்போதே சீக்கிரமாக வெந்துருச்சு. அதனால் கொஞ்சம் முன்னாடியேவும் நம்ம அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நம்ம சமையலை. இது கொல்லாக்காண்டி குழஞ்சா பரவாயில்லை. இந்த மாதிரி நடுவில் இருக்க தண்டை நம்ம எடுத்துடணும். இந்த தண்டு நம்ம சமையல் பண்ண முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு இந்த Gola செஞ்சு குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Gola அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி வெட்டி பக்கத்தில் தண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டுருவோம்.
இந்த மாதிரி வெட்டின வேஸ்ட்டு இதை கீழே போட்டுருவோம். இப்போது தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் குக்கரில். இதோடு சேர்த்து இந்த பலாக்காயோட சேர்த்து ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வெட்டி போடுவோம். வேகிறதுக்காண்டி போட்டு இந்த பலாக்காயை சேர்த்து போட்டு வேக வச்சு வடிச்சுக்கிடுவோம். நல்லா வெந்த பின்னாடி ஒரு விசில் அடித்தா போதும், இது குழஞ்சி போயிடும் நல்லாவே இந்த காய். அதனால் இந்த மாதிரி வேக போ வேக போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிடுவோம். குக்கரை மூடிட்டேன், விசில் அடிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். மசாலாக்காக வேண்டி இஞ்சி, சீரகம், பூண்டு, ஏலக்காய் நாலு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு, வெங்க வெங்காயம் சேர்த்து அரைக்கிறதுக்கு வெங்காயம். சீரக பவுடர் இல்லை, அதனால் சீரகத்தை சேர்த்து அரைக்கிறேன். காய் வெந்துருச்சு. இதை அப்படியே வடிகட்டிடுவோம். இப்போது அந்த அவிச்ச காயில் பலாக்காயில் உப்பு போடுறோம், வேணுன்ற அளவு உப்பு போடுறோம். கொலாவுக்காண்டி பிசைய போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, வெட்டி போட்டேன், வெந்து வெந்துருச்சு. தோலை உரிச்சிட்டு இதோடு சேர்ந்து பிசைவோம். அப்படி நல்லா அமுக்கிட்டு பிசைவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் மசிச்சுக்கிட்டு அப்புறம் கையில் பிசைவோம். இந்த மாதிரி நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்க்க போகிறோம். நம்ம வெள்ளைப்பூண்டு இஞ்சியெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதில் இருந்து ஒரு ஸ்பூன் இங்கே எடுத்து போடுவோம். குழம்புக்கும் இதே மசாலா தான். மஞ்சள், ரெட் சில்லி பவுடரு, உப்பு போட்டிருக்கு. இது தனியாத்தூள் கொஞ்சோல சீரகம் போட்டு அரைச்சிருக்கு. தயிர் ஒரு ஸ்பூன் தயிர், கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூனு, இதை போட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிடுவோம். பக்கத்தில் இப்படி உருட்டி வச்சுட்டு வாணலியில் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுப்போம். உருட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த உருண்டை செஞ்சு வச்சதை வறுத்து எடுக்க போகிறோம். பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. ரொம்ப எண்ணெய் ஊற்றலை, இவ்வளோதான் குறையா எண்ணெய் ஊற்றி ஒரு நாலு உருண்டை நாலு உருண்டையாக போட்டு வறுத்து எடுத்துருவோம். ரொம்ப எண்ணெய் முங்க முங்க நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு அது மிச்சமாகிற எண்ணெயெல்லாம் வச்சுட்டு பத்திரம் படுத்திட்டு இருக்க முடியாது. அவ்வளோ தேவையும் இல்லை, எண்ணெய் யூஸ் பண்ண தேவையும் இல்லை. இந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு எடுத்துடுவோம். இப்போ இதில் பலாக்காய் பாருங்கள், ஏற்கனவே பலாக்காய் ஒரு வட்டம் வெந்திருக்கு, இங்கேயும் வேகும். மூணாவது நம்ம குழம்புல போடுறப்ப அங்கேயும் கொஞ்சம் வேகும், லேசாக வேகும். அந்த மாதிரி அந்த கணக்கில் தான் நம்ம சமையல் பண்ணணும். ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி டீப்பை நல்லா எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி போட்டால் மேலே ஒரு நல்லா கோட்டிங் ஆயிரும். அது குழம்பு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. எடுத்துடுவோம். எடுத்துட்டு செகண்ட் பேட்ச் போடுவோம். இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்குது எண்ணெய். இந்த மாதிரி Gola பொ பொரித்து எடுத்தாச்சு. ப பனா ப பலாக்காய் Gola பொரித்து எடுத்தாச்சு. இதை குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள், ஒரு பலாக்காய் பிச்சு பாருங்கள். இந்த இந்த கோலாவை நம்ம சைட் டிஷ்ஷாகவும் வடை மாதிரி தயிர் சாதம் சோ சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் இப்படி வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்காண்டி தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரிஞ்சி இலை, பட்டை, ஒரு ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பெரிய சீ சீரகம், சாதாரண சீரகம், சாய் ஜீரகம், ஒரு பட்டை வத்தல், ஒரு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க நீள நீளமாக போட்டுருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சா பூண்டு, சீரகம், வெங்காயம் பேஸ்ட்டை போட்டு வதக்குறோம். நல்லா வதக்குறோம். கூடவே ம தனியாத்தூள், மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடரு, உப்பு, ஒரு தக்காளி பழம் போட்டுருவோம்.
மிக்சி ஜாரு கழுவுன தண்ணி நல்லா இப்படி நல்லா பச்சை வாடை போக நல்லா ரெண்டு மூணு மட்டும் சுருக்க சுருக்க தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி நமக்கு வேணுன்ற குழம்புக்கு தண்ணி ஊற்றணும். இதில் எல்லாமே இருக்குது, உப்பு மஞ்சள் மசாலா எல்லாம் இருக்குது. நமக்கு இந்த மாதிரி குழம்பு வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த குழம்பு கொதிச்ச பின்னாடி நம்ம அந்த கோலாவை போடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. நமக்கு வேணுன்ற அளவு குழம்பு வச்சுட்டு அப்படியேவும் இந்த உருண்டைகளை எவ்வளோ பூராமே இல்லை வேண்டாம், எவ்வளோ உருண்டை வேணுமோ அவ்வளோ உருண்டை போடுவோம். அந்த உருண்டை போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி குடி குடிக்கும். அதுக்கான கணக்கு பண்ணிவிட்டு நம்ம தண்ணியோட அளவு வச்சு போதுன்ற அளவு குழம்பு வச்சுட்டு அந்த மாதிரி அளவில் இருக்கும்போது நம்ம அந்த உருண்டையை போடணும். இப்போ இது கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் குழம்பு கெட்டியாகும். அதை கணக்கு பண்ணி நம்ம இந்த ரெண்டு உருண்டைகளை போடணும். போதும். நான் மிச்ச உருண்டை ரெண்டு வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் நான் சாப்பாட்டுக்காக வேண்டி. சைடு சைடில் வச்சுக்கிடுவோம் வடை மாதிரி. அவ்வளோதான். இதில் இந்த பனை பனங்காய் பலாக்காயின்றதுனால கொஞ்சம் ஜீனி போட்டு இறக்குவோம். குழம்பு ரெடி. இந்த பிரிஞ்சி இலையை எடுத்துருவோம். இந்த மாதிரி எடுத்துருவோம், வேண்டாம். இப்போ பலாப்பழ கொல்லா குழம்பு ரெடி. கொஞ்சம் கொத்தமல்லி கார்னிஷ்காண்டி கொஞ்சம் கொத்தமல்லி போடுவோம், நல்லா வாடை இருக்கும். இப்போ ஃபுல்லாக சமையல் முடிஞ்சிருச்சு. கொல்லா குழம்பு.